Om Namachivaya. Once again coming back with Amarnath Astro YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, சனி கிரகம் வந்து, அதாவது சனீஸ்வர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எட்டாவது இடத்துல இருந்தால் என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பார்? பொதுவாக பார்த்தீங்கன்னா சனின்றது வந்து இயற்கை பாவ கிரகம். இது எல்லா ஜோதிடர்களும் சொல்கிறது தான். எட்டில் இருந்தால் அதிகமான தீமைகளை கொடுப்பார், ஏன்னா மறைந்திருக்கிறார், ஆயுள் ஸ்தானத்தை கெடுப்பார். இதெல்லாம் வந்து பொதுவான ஜோதிடம். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொதுவான ஜோதிடத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா பொது பலன்கள் தான் சொல்லலாம். உங்களுக்குரிய ஜோதிட பலன்கள் உங்களுடைய ஜாதகத்திலே இருக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொல்கிற சிம்பிள் ஸ்டெப் தான். உங்களுடைய ஜாதகத்தில் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இதை வச்சு உங்களுக்கு லக்னம் லக்னாதிபதி வரும் இல்லைங்களா? லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, சுபகிரக தொடர்பு இருக்குதா? ரெண்டாவது பார்க்க வேண்டியது தசா புத்தி எது நடக்குது, தசாவோட ஹெட்டு அந்த பிளானட் எங்கே இருக்குது, அது லக்னாதிபதியோட தொடர்பில் இருக்கா இல்லையா, இதை வச்சு உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி ஈவெண்ட்டை சொல்கிறது தான் உண்மையான ப்ரெடிக்ஷன். இதை தான் நம்ம திருப்பி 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 சொல்கிறோம். அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் மற்ற கட்டங்கள் மற்ற கட்டங்களில் என்னென்ன பிளானட் இருக்குது, என்ன தசாபுத்தி நடக்குது, உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கார், இதை வச்சு தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். ஒரே ஒரு எட்டில் சனி இருந்து பிரச்சனையை கொடுக்குறார், இல்லை ரெண்டில் சனி இருந்து பிரச்சனையை கொடுக்குறார், ராகு கேது லக்னத்துலேயும் ஏழுலையும் இருக்குது, பிரச்சனையை கொடுக்குது, மேரேஜ் டிலே ஆகுது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தவறான ஜோதிடம். அது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன், சரிங்களா? அதனால் பதிவை நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆயிரம் வீடியோ கிட்டே இருக்குது. அதில் எல்லாமே ப்ரெடிக்ஷன் எப்படி எடுக்கணுன்றதை பற்றி தான் நம்ம சொல்லியிருக்கோம். ப்ரெடிக்ஷன் எடுக்கிறதுனா உங்களுடைய முன்னாடி என்ன நடந்தது ஈவெண்ட்ஸு, இனிமேலுக்கு என்ன நடக்க போகிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான் உண்மையான ஜோதிடம். அதுலேயும் பாசிட்டிவாக என்ன விஷயம் நடக்குதுன்னு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை நோக்கி நீங்கள் முன்னேறி ஒரு ஸ்டெப்பு மேலே போவீங்க. ஒருவேளை சாதகமில்லாத பலன்கள் நடக்குதுன்னா சாதகமில்லாத பலன்கள்லேயும் ஒரு நல்ல விஷயம் இருக்கும். அதை நோக்கி அதை பிடிச்சி நீங்கள் மேலே போகிறது தான் உண்மையான ஜோதிடம். அதை மாதிரி நீங்கள் ஜோதிடர்கள் ப்ரெடிக்ஷன் சொன்னீங்கன்னா உங்களுடைய கிளைண்ட் வந்து உங்ககிட்ட இருக்கிறது மட்டும் இல்லை, அவங்க முன்னேறத்துக்கு நீங்கள் வழிகாட்டியாக இருப்பீங்க. உங்கள் ஜாதகத்தில் ஒருவேளை உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் இருக்க தெரியல, ராகு தசை நடக்குது, சனி தசை நடக்குது, கேது தசை நடக்குது, சாதகம் இல்லாத பலன் நடக்குது அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா, உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் எடுக்க தெரியல அப்படின்னு நீங்கள் தோணுச்சுன்னா உங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தை போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கான பதில் அந்த அதாவது அந்த கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு ரிப்ளை இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்துட்டு இருக்குது. எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கும் கொடுக்கப்படும். ஒருவேளை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. உங்களுக்கு எப்படி நீங்கள் உங்களோட ஜாதகம் இருக்குன்னு பார்த்து உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் வழங்கப்படும். அதற்கான கட்டணம் வாட்ஸ்அப் மூலமாக தெரிவிக்கப்படும், சரிங்களா? ஒருவேளை நீங்கள் ஜாதகமே கற்றுக்கணும், நான் ப்ரெடிக்ஷன்லாம் நானே எடுத்து ஒரு ஜோதிடராக ஆகணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா நம்ம ஜோதிட வகுப்பு தனித்தனியாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கு ஏற்றாற்போல் ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிளை கொடுத்துட்டு ஒன்றும் இல்லை முப்பது நாற்பது ப்ராக்டிக்கல் ஜாதகத்தை லைவ் ஜாதகத்தை கொடுத்துட்டு சொல்லி கொடுக்குறோம். தனித்தனியாக உங்களுடைய லாங்குவேஜ்லேயே உங்களுக்கு எவ்வளோ ஜோதிடம் வரும்ன்றது தெரிஞ்சுக்கிட்டு சொல்லி கொடுக்குறோம். ஒருவேளை உங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கணும்னு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. உங்களுடைய ஜாதகம், அதாவது பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் எப்படி இருக்குன்றதை வச்சு உங்களுக்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு ஏற்றாற்போல் ப்ரெடிக்ஷன் எடுக்கிற அளவுக்கு சொல்லித்தரப்படும். சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொடுங்க. இப்போ சனி எட்டில் இருந்தால் என்ன பண்ணும்? சனி எட்டில் இருந்தால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பொது ப்ரெடிக்ஷனில் என்ன சொல்கிறாங்க, எட்டுன்றது வந்து ஆயுள் ஸ்தானம், ஆக்சிடென்ட் ஆகும், உயரத்துலேருந்து மேலே விழுவது, இதெல்லாம் வந்து பொதுவாக சொல்கிறது. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சனி எட்டில் இருந்தால் எல்லாருக்கும் அப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா சனின்றது வந்து ஆயுள் காரகனாக இருந்தாலும் ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கும்போது ஆயுளை கெடுப்பார் அப்படின்னு சில ஜோதிடர் சொல்லுவாங்க. பல ஜோதிடர் வந்து எட்டில் இருந்தால் வந்து மறைந்த சனி நிறைந்த லாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்மையானு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குன்றதை வச்சு தான் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஒரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க. மேஷ லக்னத்துக்கு விருச்சிகத்தில் இருந்தால் சனி எட்டில் இருக்கான்னு அர்த்தம். எட்டில் இருக்க சனி வந்து உங்களுக்கு சனி தசாவே நடக்குது. சனி தசா வந்து மேஷ லக்னத்துக்கு பத்து மற்றும் பதினொன்றாவது அதிபதி, கரெக்ட் இல்லைங்களா? எட்டில் இருக்க சனி வந்து பத்தாவது வீட்டு வேலையும் பதினொன்றாவது வீட்டு வேலையும் செய்யணும். பத்துனா என்ன வேலை? உங்களுடைய ஜீவனஸ்தானம், வேலை, தொழில், இது சம்மந்தமானது. பதினொன்றுன்றது லாபம். இதை எட்டாவது இடத்து மூலமாக அவர் கொடுக்கணும். அவர் கெடுப்பான்னு சொல்கிறது சரியான விஷயம் இல்லை. ஒருவேளை நீங்கள் மேச லக்னமாக வந்து எட்டில் சனி இருந்து சனி தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து குரு வந்து நாலாவது இடத்துல உச்சமாக இருந்து கடகத்துலேருந்து சனியை பார்த்தாருன்னா உங்களுக்கு வெளிநாட்டில் பலவிதமான யோகங்கள், பலவிதமான தொழில்கள், பலவிதமான தொழில்கள் சொல்கிறத விட வெளிநாட்டில் செட்டில் ஆகி நல்லா ஏர்ன் பண்ணி பெரிய அளவில் சம்பாதிப்பீங்க, கோடி கோடியாக கொட்டும். அதுதான் எட்டில் இருக்க சனி மறைந்த சனி நிறைந்த லாபம் சில ஜோதிடர் சொல்கிறது. இது ஒரு விஷயத்தை வச்சு. சில பேர் ஆயுள் குறையும், எட்டில் இருக்க சனி வந்து இருக்கிற இடத்த கெடுக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது தப்பு. இப்போ குரு பார்க்குறதோட்டு சனி நல்ல விதமாயிடுறாரு இல்லைங்களா? இப்படி இருக்கிற ஜாதகமும் உண்டு. அதனால் ஒரே ஒரு சனி எட்டில் இருக்குது, ஆயுள் குறையும், ஆயுள் இருக்காது, அதாவது அல்பாயுஸ் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தப்பு. இது ஒரு உதாரணம். ஒருவேளை நீங்கள் ரிஷப லக்னமாக இருக்கீங்க. ரிஷப லக்னத்துக்கு எட்டாவது வீடு வந்து தனுசு வீடு வரும். தனுசுல சனி இருக்கும் பொழுது அது ஏற்கனவே தனுசுன்றது இயற்கை சுபர், கடவுளின் குழந்தையான வீடு, சரிங்களா? அந்த வீட்டில் சனி இருக்கும்போது ஆயுளை கெடுப்பார்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கெடுக்க மாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சனி கூட ஒரு வேளை சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் ஆறாவது அதிபதியாச்சே ரிஷப லக்னத்துக்கு. ஆறாவது அதிபதியாக இருந்தாலும் லக்னாதிபதி, லக்னாதிபதி கூட சனி சேரும்போது ஆயுளை கொடுப்பாரா கெடுப்பாரான்னா கண்டிப்பாக கெடுக்க மாட்டார்.
அதுவும் இல்லாமல் சுக்கிரன் வந்து இயற்கை சுபர், சனி கூட சேரும்போது சனி வந்து வெளிநாட்டில் மட்டும் நன்மைகளை கொடுக்க மாட்டார். நீங்கள் ஒருவேளை சேரில் போட்டிங்கனாலும் சேர் மூலமாக நன்மைகள் கொடுப்பார். அதற்கு புதனும் சேர்ந்திருந்தால், அதாவது ஷேர் மார்க்கெட் துணை நின்ற ஐந்தாவது அதிபதி புதனும் சேர்ந்து எட்டில் புதன் சனி சுக்கிரன் ரிஷப லக்னத்துக்கு இருந்ததுன்னா, புதன் தசாவாக இருந்தாலும் சரி சனி தசாவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டிங்கில் கோடி கோடியாக ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங், இல்லை ஷேர் மார்க்கெட்டிங் கன்சல்டன்சி, இல்லை ஷேர் மார்க்கெட்டிங் நீங்களே பணம் போடுறது, இதிலெல்லாம் லாபம் வரும். ஒருவேளை லாட்ரி சீட்டு நீங்கள் வேறு ஸ்டேட்லேருந்து வாங்கி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதன் மூலமாகவும் உங்களுக்கு பண வருவாய் உண்டு. சரிங்களா? இது ரிஷப லக்னத்துக்கு. சரி, ஒருவேளை நீங்கள் மிதுன லக்னம், எட்டில் சனி வந்து சொந்த வீட்டில் இருக்கும், அதாவது மகரத்தில் இருக்கும். மகரத்தில் இருக்க சனி வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டாவது அதிபதி எட்டுலேயே இருக்கிறார்ப்பா, காரகோ பாவனாஸ்தி. அதாவது சனின்றது ஆயுள் காரகன், ஆயுள் காரகன் ஆயுள் காரகன் கூடிய இடத்துலையே இருக்கும்போது ஆயுள் குறைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறது பொதுவான ஜோதிடம். திருப்பி ஏன் சொல்கிறேன்னா, பொதுவான ஜோதிடம் ஏன் சொல்கிறேன்னா, மிதுன லக்னத்துக்கு எட்டில் சனி இருக்குது, ஆயுள் காரகன் தான், காரக பாவனாசி தான். ஆனால் உங்களுக்கு ஆயுள் குறையும்னு சொல்கிறது இதை வச்சு தான் முடிவு பண்ணுறதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. உங்களுக்கு எட்டுலேயே சனி இருக்குது, மிதுன லக்னம். உங்கள் லக்னாதிபதி நாலில் உச்சமாக இருக்கிறாரு, உங்களுக்கு எப்படி ஆயுள் குறையும்? உங்கள் லக்னாதிபதி உச்சமாக இருந்து எட்டில் சனி இந்த தசை நடத்தினா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி உச்சமாக இருந்து சனியின் எட்டாவது இடத்த பலன்களை பாசிட்டிவாக கொடுப்பார். ஏன்னா அவர் சனி எட்டாவது அதிபதி மட்டுமே இல்லை, ஒன்பதாவது அதிபதியும் கூட. ஒன்பதுனா உங்களுக்கு பாக்கியஸ்தானம். ஒரு ஆயுள் நீடிக்கப்படுகிறதோன்றது ஒரு பாக்கியம். வீடு, மனைவி, மக்கள், உங்களுடைய ஆயுள் எல்லாமே ஒன்பதாவது இடத்து மூலமாகவும் நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரே ஒரு எட்டை வச்சு நிர்ணயிக்கப்படுறதில்லை. சரிங்களா? அதனால் வந்து எட்டாவது இடத்துல சனி இருந்து காரக பாவன எது இருந்தாலும் உங்கள் லக்னாதிபதி உச்சமாக இருக்கிறதோட்டு சிறப்பாக இருப்பார். ஒருவேளை லக்னாதிபதி உச்சமாக இல்லை, மிதுன லக்னம் நீங்கள் எட்டில் சனி இருக்குது, கூடவே ஒரு குரு நீச்சமாக இருந்து சேர்ந்திருந்தாலும் உங்களுடைய ஆயுள் நீடிக்கப்படும், ஆயுள் குறையாது, வெளிநாட்டிலையும் சக்ஸஸ் வரும். இது தவிர வந்து உங்கள் தொழிலில் நீங்கள் சனி துறை சம்மந்தமான தொழில், ஏன்னா பத்தாவது வீட்டு அதிபதி இல்லைங்களா குரு, அவர் சனி கூட சேரும்போது சனி தொடர்பான தொழில்கள், பழைய இரும்பு, பழைய பொருள்கள் விற்கிறது, இல்லை வந்து traditional monuments, traditional statue, traditional ஐடியூ Idol அதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, சாமி சிலையெல்லாம் வைக்கிறது, அதெல்லாம் நீங்கள் செஞ்சு விற்றுட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். இது தவிர சில பொருட்கள் வந்து சாமி ஃப்ரேம் போட்டு கோல்டு கலரில் கோட்டிங் போட்டு விற்பாங்க. அந்த மாதிரி தொழில் நீங்கள் செஞ்சீங்கனாலும் பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். இதை தவிர வந்து சைக்கிள் ஸ்பேர் பார்ட்ஸ், இல்லை டூ வீலர் ஸ்பேர் பார்ட்ஸ் இதெல்லாம் விற்றீங்கனாலும் உங்களுக்கு பெரிய அளவில் லாபம் கிடைக்கும். கோடி கோடியாக கூட்டம். எட்டில் இருக்க சனி வந்து ஆயிலை குறைக்க மாட்டார், ஆயிலை அதிகப்படுத்துவார். குரு சேர்ந்திருக்கும் பொழுது நீச்சமாக இருந்தாலும் நீச்சபங்கமான குரு சனியுடன் சேரும் பொழுது சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இது மிதுன லக்னத்துக்கு. அடுத்து கடக லக்னம். கடக லக்னம் சனி கொடுக்கவே மாட்டார். பஸ் கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் சாவக்கேடு, சனினால பிரச்சனை தான் அப்படின்னு சொல்கிற ஜோதிடர்லாம் வந்து இந்த விஷயத்தில் தான் தப்பு பண்ணுவாங்க. சனி தசை நடக்குது, கடகத்துக்கு எட்டாவது வீடு கும்பத்தில் சனி இருக்கும் பொழுது கடகத்துக்கு எட்டாவது வீட்டில் கும்பத்தில் இருந்தாலும் கரக பாவனாசி அதே விஷயம் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நடக்குமானா அது கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா உங்களுக்கு லக்னாதிபதி சந்திரன் ஒருவேளை பதினொன்றுல இருந்து உச்சமாக இருந்தாருன்னா ரிஷபத்தில் பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். இது ஒன்று ஏற்கனவே நம்ம மிதுன லக்னத்துக்கு அப்படி தான் சொன்னோம். இப்போ கடக லக்னத்துக்கும் அப்படி இருந்தால் உங்களுக்கு ஆயுள் குறையாது. இல்லை இப்படி இல்லை, உங்களுக்கு வந்து சனி வந்து எட்டில் கும்பத்தில் இருக்கிறாரு, அவர் கூட ஒரு புதன் சேர்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. புதன் பார்த்திங்கன்னா மூன்று மற்றும் பன்னிரெண்டாவது அதிபதி. இவங்க வெளிநாடு மூலமாகவும் ட்ரேடிங் மூலமாகவும் பேங்கிங் மூலமாகவும் பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். இவங்க இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பல மடங்கு உயரும். ஏன்னா பன்னிரெண்டாவது இடம்ன்றது புதன் வந்து சனி கூட சேரும்போது பன்னிரெண்டாவது இடத்துடைய இன்வெஸ்ட்மெண்ட் இவங்களுக்கு சனி தசையாக இருந்தாலும் சரி புதன் தசையாக இருந்தாலும் பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? அதனால் கடக லக்னத்துக்கு சனி எட்டில் இருந்தால் கெட்டது கொடுப்பார் அப்படின்றதெல்லாம் கோடி கோடியாக கொட்டுவார். இப்படி இருந்தாலும் ஒருவேளை சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்துக்கு சனி வந்து எட்டில் இருக்காருன்னா அவர் இருக்கிற வீடு வந்து மீனம். மீனத்தில் இருக்கிற சனி வந்து ஆயிலை குறைப்பார் அப்படின்னு பழக்கம் போல சொன்னாங்கன்னா இல்லை, ஆயிலை குறைக்க மாட்டார்ப்பா, அவர் வந்து அவர் தொழிலில் செட்டில் ஆக மாட்ட மாட்டார், எட்டுலேருந்து பத்தாவது வீட்டை பார்க்குறாரு, அதனால் தொழிலில் செட்டில் ஆகாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுவும் தப்பு. ஏன்னா சிம்ம லக்னத்து எட்டில் சனி இருந்தாலும் ஒருவேளை சூரியன் ஒன்பதில் உச்சமாக இருந்தாருன்னா அந்த உச்சமான சூரியன் லக்னாதிபதியாக இருக்கிற தொட்டு சனியோட தசையில் பெரிய அளவில் முன்னேற்றம் கொடுக்கும். அப்படி இல்லை, எட்டில் சனி இருக்குது மீனத்தில், சூரியனும் உச்சமாக இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த வீடு கொடுத்த குரு வந்து பன்னிரெண்டில் உச்சமாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. கடகத்தில் இருந்தால் தான் உச்சம் இல்லைங்களா? எட்டு பன்னிரெண்டு தொடர்பு பட்டு விபரீத ராஜயோகமாக குரு தசைனாலும் சரி சனி தசைனாலும் சரி பெரிய அளவில் லாபம் கிடைக்கும். உச்சனின் வீட்டில் இருந்த சனி பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்கும் தொழிலில். சனி தசை நடந்தாலும் சரி, ஒருவேளை குரு தசை நடக்குன்னு வச்சுக்கோங்க. குரு தசை வந்து எட்டு பன்னிரெண்டு தொடர்பு இருக்கிறதோடு குரு தசையே வெளிநாடு வெளி மாநிலத்து மூலமாக உங்களுக்கு பணம் வந்து கோடிக்கணக்கில் கொட்டும். எந்த தொழில் செஞ்சீங்கனாலும் எக்ஸ்போர்ட்டிங் லாஜிஸ்டிக் இதிலெல்லாம் வந்து பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். சனி தசையிலையும் இருந்தாலும் சரி குரு தசையிலையும் இருந்தாலும் சரி. அடுத்தது கன்னி லக்னம் பார்ப்போம். கன்னி லக்னத்து எட்டில் சனி நீச்சமாக இருக்கிறாரு. ஏன்னா மேசத்தில் சனி இருந்தால் நீச்சம் இல்லைங்களா? அதனால் அவள் ஆயுள் நீச்சம் அற்ப அற்பாயுசு அப்படின்லாம் சொன்னீங்கன்னா அதுவும் தப்பான ப்ரெடிக்ஷன். எல்லாமே ஜென்ரல் ப்ரெடிக்ஷன். சனி வந்து ஐந்து மற்றும் ஆறாவது அதிபதி. ஐந்தாவது அதிபதி நீச்சமாக இருக்கிறது. ஒருவேளை வந்து உங்களுக்கு குழந்தைகள் பிறக்கும், பிறந்தாலும் ஆண் குழந்தைகள் பிறக்காது, பெண் குழந்தைகள் மட்டும் பிறக்கும் அப்படின்னு சொன்னாலும் தவறான ஜோதிடம். ஏன்னா சனின்ற ஒரே ஒரு கிரகம் வந்து குழந்தைய ஆணா பெண்ணான்னு நிர்ணயிக்கிறது இல்லை, அதை தவிர நிர்ணயிக்கிறது குருன்ற குழந்தைக்காரகன். சரிங்களா? ஒருவேளை கன்னி லக்னத்துக்கு எட்டில் சனி நீச்சமாக இருந்தாலும் குரு சேர்ந்து இருந்தாருன்னா அந்த ஆண் குழந்தை பிறக்காதுன்றதை வந்து சரி செஞ்சிடுவார். இல்லை எட்டில் இருக்க சனி வந்து உங்களுக்கு ஆயில் நீ கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் குரு சேரும்போது அது சரி செய்யப்படும். குரு சேரலப்பா செவ்வாய் சேர்ந்துட்டாரு, சனி செவ்வாய் சேர்ந்தாவே குட்டிச்சோறு, குடிகாரன் ஒருத்தன் இன்னொருத்தன் வந்து ரவுடி அப்படின்னு சொல்கிற ஜோதிடர்கள்லாம் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும். பிளானட்டை திட்டுற ஜோதிடர்கள் வந்து பிளானட்டை வச்சு தான் சம்பாதிக்கிறாங்க. பிளானட்டை வச்சு சம்பாதிக்கிற தப்பில்லை, நம்ம பிளானட்டை நம்ம திட்டுறது திட்டுறதுக்கு நமக்கு அந்த அளவுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஜோதிடர்கள் வந்து பிளானட்டை திட்டுறது தவறான செயல், தவறு கூட. பிளானட் வந்து இந்த நோக்கத்தில் இருக்குது, இந்த கேரக்டரில் இருக்குன்னு சொல்கிறது வந்து உண்மை. ஆனால் பேன் பிளானட் வந்து இந்த மாதிரி கெட்ட விதமாக சொல்கிறது வந்து தவறான விஷயம். அப்படி சொன்னாங்கன்னா அவங்களே தவறாக பேசுகிறாங்கன்னு அர்த்தம். அவங்கள நம்ம கமெண்ட் பண்ணல. எட்டில் சனியும் செவ்வாயும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை இருந்ததுன்னா செவ்வாய் நீச்சம், செவ்வாய் இல்லை சனி நீச்சம், நீச்சபங்கம் ஆகிடும் செவ்வாய் கூட சேரும்போது. அந்த நீச்சபங்கமான சனி வந்து வேலையில் வெற்றி கொடுக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி கூட செவ்வாய் சேரும்போது நீச்சபங்கம் மட்டுமில்லை, ஆறாவது அதிபதியாக இருந்த தொட்டு வேலையில் நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். ஆனால் சனி தொடர்பான வேலையிலையோ இல்லை செவ்வாய் தொடர்பான வேலையிலையோ கொடுக்கும். சில பேர் டாக்டராக கூட இருப்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, துலாம்லேருந்து குரு வந்து சனியும் செவ்வாயும் தொடர்பு கொள்ளும்போது அவங்க வெட்டினரி டாக்டராக இருப்பாங்க. உண்மையான ஜாதகத்தில் அப்படி இருக்குது. இப்போ உண்மையான ஜாதகத்தை வச்சு நம்ம அலசாமல் நாம் வந்து ஒரு ஃபிக்ஸியஸ் ஜாதகத்தை வச்சு ஃபிக்ஸியஸாக இப்படி இருந்தால் இப்படி இருந்தால் வெற்றி கிடைக்கும்ன்றதை நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இது வந்து கன்னி லக்னத்துக்கு. மீதி இருக்க லக்னம் பார்த்திங்கன்னா துலாம்லேருந்து மீனத்துக்கு நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். உங்களுடைய சனி எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் போடுங்க. பொதுவாக ஒரு பிளானட்டை வந்து கெட்ட பிளானட் நல்ல பிளானட் ஒரே ஒரு பிளானட்டை வச்சு ப்ரிடிக்ஷன் சொல்கிறது தவறான விஷயம். உங்களுடைய ஜாதகத்திலேயே அதற்கான பலன்கள் உங்களுக்கு சரியாக விளக்கமாக சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அதனால் பதிவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக எல்லா பதிவுலையும் சொல்லியிருக்கோம். அதுதான் நம்ம அமர்நாத் ஆஸ்ட்ரோவோட நோக்கம். வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்குறது, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்பது மாதிரி. சரிங்களா? அனைத்து ராசியினரும் வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.